என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு உண்மையை பற்றி உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அம்மா சொல்வதை நீ பொறுமையாக கேள். என் பிள்ளை, நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா வாராகியே, என்னை பற்றி எனக்கே தெரியாத விஷயம் ஒன்று இருக்கின்றதா? என்னை பற்றிய எல்லா விஷயமும் எனக்கு நன்றாக தெரியும் என்று நீ நினைக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, ஆனாலும் உனக்குள் ஒரு சந்தேகம் இருக்கிறது. நம்மளுடைய அம்மா வாராகிக்கு நம்மளை பற்றிய ஏதோ ஒரு விஷயம் தெரிந்திருக்கிறது. அதனால் அம்மா சொல்வதை கேட்டுவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று உன் அம்மா வாராகிக்கு நன்றாக தெரியும். இது நேற்று இன்று அறிந்த விஷயம் அல்ல. நீ இந்த உலகத்திற்கு வந்த அந்த நொடியே உன்னை பற்றிய அனைத்து விஷயங்களையும் நான் கணித்துவிட்டுதான் இப்பொழுது என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழப்போகின்றாய், உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற விஷயத்தையும் நான் அறிந்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னை பற்றிய சில விஷயங்களை நீ இன்னும் சரியாக புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அது உனக்கே தெரியாத ரகசியமாக உனக்குள் புதைந்து கிடக்கிறது. அதை வெளியே கொண்டு வர வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அதனால்தான் உன் அம்மா வாராகி உனக்கு தெரியப்படுத்ததான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ அதை இப்பொழுதும் நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் நீ உன்னுடைய இந்த வாழ்க்கையில் தோற்று போய் விடுவோமோ என்ற பயம் உனக்குள் இருக்கிறதோ இல்லையோ? உன் அம்மா வாராகிக்கு பயம் வந்துவிட்டது. எதை பார்த்தாலும் பயம், எது கெடுத்தாலும் பயம், என்ன நடந்தாலும் அதை கண்டு ஒரே பதற்றம் என்ற மனநிலையில்தான் என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு செய்ய நினைக்கும் செயல்களை மன உறுதியோடும் தன்னம்பிக்கையோடும் செய்வது கிடையாது. என் குழந்தையே, உன் மனதில் உள்ள பயம் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து விடுகிறது.
எது கெடுத்தாலும் ஒரே பதற்றம், படபடப்பு. யாராவது உன்னை ஒரு அமைதியான இடத்திலிருந்து கூப்பிட்டாலும் உடனே பதறி அடித்து போய் பயந்து போய் நிற்கின்றாய். ஏன் தெரியுமா? உன்னுடைய மனதில் உள்ள எண்ணங்கள் யாவும் நேர்மறையானதாக இல்லை. எல்லா விஷயங்களையும் எதிர்மறையாக சிந்திப்பதால் தான் எது செய்தாலும் தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற பயத்தில் நீ இப்பொழுது இருப்பதால் தான் உன்னால் எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்கொள்கின்ற தைரியம் இல்லாமல் இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய ஆழ் மனதிற்குள் எப்பொழுதும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். எதை பற்றியோ ஆழமான சிந்தனையில் நீ இருக்கின்றாய். இன்று நீ ஒரு விஷயத்தை தொடங்கும் போது நல்லபடியாகத்தான் ஆரம்பித்தாய். நமக்கான வெற்றியை அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையில்தான் நீ தொடங்கினாய். ஆனால் உன்னுடைய வெற்றியில் சிறு சறுக்கல் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் நீ மொத்தமாக சறுக்கி வீழ்ந்து விட்டோமோ என்றது போல பயப்படுகின்றாய். என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமானாலும் சறுக்கல் இல்லாமல் உடனே வென்றுவிட முடியாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் நாம் எல்லா விஷயங்களிலும் வென்றுவிட முடியும் என்பது அத்தனை எளிதான விஷயம் கிடையாது என்ற விஷயத்தை என் பிள்ளை நீ இன்னும் உணராமல் இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றுக்கும் உனக்குள் இருக்கின்ற ரகசியங்களும் திறமையும் என்னவென்று நீ உணர்ந்து விட்டால் எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ வெளியே வந்து விடுவாய். என் குழந்தையே, உனக்கான திறமை உனக்குள்ளேயே புதைந்து கிடக்கிறது. அதனால் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் நீ இன்னும் முன்னேற்றத்தை காண முடியாமல் தவிக்கின்றாய். உனக்குள் இருக்கின்ற திறமையை அறியாமல் நீ வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற ரகசியங்கள் என்னவென்று உன் அம்மா வாராகி இப்பொழுது உன்னிடம் சொல்கின்றேன். நீ புரிந்து கொள். நமக்குள் இப்படி ஒரு திறமை இருக்கிறதா என்று நீ வியர்ந்து பார்க்கும் அளவிற்கு தான் அந்த ரகசியமும் இருக்கின்றது.
என் அன்பு பிள்ளையே, நீ பிறக்கும் போதே உன் தலையெழுத்து எப்படி இருக்கிறது என்ற விஷயத்தை உன் அம்மா வாராகி சொல்கின்றேன், கேள். என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை செய்ய முயன்றாலும் அதில் உனக்கு முதலில் பயத்தை காட்டும். ஆனால் இறுதியில் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ வாழ்க்கையில் நீ வெற்றியடைவாய். இதுவரை உன் வாழ்க்கையில் சந்தித்த தோல்வியை உடைத்து எறிந்து வெற்றி பாதையில் பயணம் செய்வாய். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த வெற்றியை அடைவதற்கு உனக்குள்ளேயே எல்லா திறமையும் புதைந்து கிடக்கிறது. என் பிள்ளையே, நீ யாருடைய உதவியையும் எதிர்பார்க்க மாட்டாய். யாராவது உனக்கு உதவி செய்ய முயன்றாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாய். அதில் உனக்கு விருப்பமும் கிடையாது. இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய மனநிலை சர்வ நிச்சயமாக உனக்கு இருக்கப் போவது கிடையாது. என் அன்பு பிள்ளையே, உனக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். ஏனென்றால் உதவி கேட்டு கேட்டு நீ சோர்ந்து போய்விட்டாய். நீ ஆதரவின்றி தவிக்கும் போது, கஷ்டப்படும் போது யாரும் உனக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி காணப்போகின்றாய். இனி உனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. நீ தனி ஒருவனாக நின்று வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய திறமைசாலியாக இருக்கப் போகின்றாய். என் அன்பு பிள்ளை, நீ வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு எல்லாவற்றையும் கடந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற தொடங்கிவிட்டாய். என் குழந்தையே, இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் மிகவும் சிறந்ததாக இருக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ ஒரே ஒரு முறை உன் அம்மா வாராகி சொல்கின்ற வார்த்தைகளை உண்மையாக இருக்குமோ என்று சிந்தித்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி இருப்பவர்களையோ உன் உறவினர்களையோ சற்று யோசித்து பார். அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தபோது பல கஷ்டங்களை அனுபவித்து அவர்கள் எதற்குமே உதவாதவர்களைப் போல அலைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களது வாழ்க்கை எப்படி உள்ளது, எவ்வளவு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ சற்று யோசித்துப்பார். யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற மாட்டார்கள், வாழ்நாள் முழுவதும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ அவர்களெல்லாம் இன்று வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு அவர்களுக்குள்ள இருக்கின்ற திறமையும் தன்னம்பிக்கையும் தான் காரணம். என் குழந்தையே, திறமைக்கு வேறு எந்த விஷயத்தையும் முக்கியமாக நினைக்கக்கூடாது. ஒருவரின் முகத்தின் அழகையோ உடலில் உள்ள பலத்தையோ திறமைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடாது. எல்லாம் அவர்களின் மனதைரியமும் தன்னம்பிக்கையும் அவர்களின் அறிவையும் பொறுத்துதான் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தன்னம்பிக்கைதான் வாழ்க்கையில் முதல் அச்சாரம் என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் உதவியும் எதிர்பார்க்காமல் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களால் சர்வ நிச்சயமாக வாழ்க்கையில் தனக்கான வெற்றியினை சென்றடைய முடியும். இப்படிப்பட்ட ஒரு திறமையும் என் குழந்தையே உனக்குள்ளையும் புதைந்து கிடக்கிறது என்று உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ விரும்பிய அனைத்தையும் அடையக்கூடிய நேரம் வெகு தூரம் இல்லை. நீ விரும்பிய இலக்கை நோக்கி செல்லக்கூடிய நல்ல நேரம் உன்னை நெருங்கி வந்துவிட்டது. உனக்கே தெரியாமல் உனக்குள் புதைந்து கிடக்கின்ற ரகசியம் இது மட்டும்தான். உன்னுடைய திறமை உனக்குள்ளேயே புதைந்து விட்டது. அப்படிப்பட்ட திறமையை நீ வெளியே கொண்டு வர வேண்டும். அது மட்டும் நீ செய்துவிட்டால் என் குழந்தை, நீ உனக்குள் இருக்கின்ற பயத்தை நீயே விரட்டி அடித்து விடுவாய். பயம் என்றால் என்னவென்று நீ கேட்கும் அளவிற்கு உனக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பங்களை உன் அம்மா வாராகி நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, நமக்கு பிடித்தவர்களின் வார்த்தைகளை விட அவர்கள் செய்யும் செயலில் புரிந்துவிடும் நீ அவர்களின் மனதில் உன்னை பற்றி எப்படிப்பட்ட எண்ணங்களை வைத்திருக்கின்றார்கள் என்று. அவர்கள் மனதில் நீ எங்கே இருக்கின்றாய் அவர்களின் செயல்கள் உனக்கு உணர்த்திவிடும். ஏனென்றால் யார் எப்பொழுது எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்று அவர்களின் மனதை பொறுத்துதான் நீ உணர முடியும். என் குழந்தையே, எல்லோரும் வெளியே எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம். ஆனால் அவர்களின் ஆழ் மனது என்ற ஒரு விஷயம் உள்ளதல்லவா? அது என்ன சொல்கிறதோ அதை அப்படியே செய்வார்கள். அப்பொழுது நீ அதை புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, நீ நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது மிகவும் கடினமான விஷயம். அதிலும் நாம் வறுமையோடு இருக்கும் பொழுது அதில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது சவால் கிடையாது, மிக பெரிய சாதனை. நீ நேர்மையை கடைபிடித்தால் என் குழந்தையே, உன்னை இந்த வாராகி கைப்பிடிப்பேன் என்பதை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நீ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொள். உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளியே கொண்டு வர தூண்டுகோலாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கும் நண்பர்களிடம் உன்னுடைய உண்மையான அன்பினை நீ காட்டு. என் குழந்தையே, உன்னை விட வயதில் மூத்தவர்கள் வயதானவர்களைக் கண்டால் மிகவும் பணிவோடு நடந்து கொள். உன்னுடைய எதிரி உனக்கு முன்னால் நிற்கின்றார் என்றால் அவனுக்கு உன்னுடைய துணிச்சலையும் தைரியத்தையும் வெளிக்காட்ட வேண்டும். நீ எதற்கும் துணிந்தவன் என்று உன் எதிரிக்கு புரிய வைக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு துரோகி உன் முன்னால் நிற்கின்றான் என்றால் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அந்த துரோகிக்கு முன்னால் என் பிள்ளை நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ நல்லா வாழ்ந்து காட்டுவதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்த குழந்தை. வாழ்க்கையில் தோல்வி அடைவதற்கு பிறந்த குழந்தை கிடையாது என்ற விஷயத்தை உன் மனதில் ஆழமாக பதியவை. இந்த வாழ்க்கை இன்னும் எதையெல்லாம் சொல்லித் தருகிறதோ அதுவெல்லாம் உன்னுடைய திறமைக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசாகத்தான் இருக்கும்.
என் குழந்தையே, உன்னால் முடியாது என்று சொல்ல எதுவும் கிடையாது. உனக்குள் இருக்கின்ற திறமை உன்னை வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். யாரெல்லாம் உன்னுடைய கஷ்டமான நிலையைக் கண்டு கைகொட்டி சிரித்தார்களோ அவர்கள் முன்பு நீ நல்லா வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. அதுபோலவே உனக்குள்ளும் ஒரு திறமை உண்டு. நீ இந்த பூமியில் பிறந்ததே ஏதோ ஒன்றை சாதிக்கத்தான். என் அன்பு குழந்தையே, நீ இந்த வாராகி அம்மாவின் செல்ல குழந்தை. உன்னுடன் நான் இருக்கும்போது நீ எதை கண்டும் பயப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வரும். ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.